bigg boss ஷோவோட பத்தாவது நாளான இன்னைக்கு மட்டும் இல்ல, ஒவ்வொரு நாளும் பல பேரோட உண்மையான முகம் வெளிவந்துட்டு இருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் அழுத்துங்க. அதே மாதிரி ஆர்த்தி இன்னைக்கு ஜூலியையும் பரணியையும் கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சொல்றாங்க, பரணியுடைய ஃபீமேல் வெர்ஷன் தான் ஜூலி. ஜூலி எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுட்டே இருப்பா, பரணி எப்ப பார்த்தாலும் இங்கேயும் அங்கேயும் நடந்துட்டே இருப்பான் அப்படின்னு ரைசா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆர்த்தி இன்னும் பரணியை பத்தி என்ன சொல்றாங்கன்னா, பரணி ஜூலி ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் பரணி ஜூலி மேல உண்மையான அன்பு வச்சிருக்கான், ஆனா ஜூலி பரணி கிட்ட பொய்யாதான் நடிச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஆர்த்தி சொல்றாங்க. அதுக்கு ரைசா, நீங்க சொல்றது நூத்துக்கு நூறு உண்மைன்னு சொல்றாங்க. பரணி உண்மையா நேர்மையா இருக்கான், ஆனா ஜூலி அப்படி இல்ல, பொய்யாதான் பழகிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்னு டபுள் கேம் விளையாடிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. கடைசியா ஆர்த்தி பூவுடன் சேர்ந்தா நாரும் மணக்கும்னு சொல்றாங்க. டேஞ்சர் ஜோன்ல இருக்க பரணியை காப்பாத்த பரணிக்கு ஓட் பண்ணுங்க. அதோட பரணி ஜூலி இவங்க ரெண்டு பேர்ல யாரு நேர்மையா இருக்கான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது மாதிரியான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு பூத கண்ணாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.